வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். பேராவூரணி இளைஞரை கரம் பிடித்த பங்களாதேஷ் மணமகள், இந்து முறைப்படி திருமணம் நடந்தது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள கள்ளங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் ராமசாமி இளமதி தம்பதியர். இவரது மகன் குலோத்துங்க சோழன் மலேசியாவில் பணியாற்றி வருகிறார். இவருக்கும் பங்களாதேஷ் நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்கள் ராதா மதாப் சர்மா, அனிதா சர்மா தம்பதியர். இவர்களின் மகள் அனிலா மலேசியா ஹானர்ஸ் சேகி பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வருகிறார். குலோத்துங்க சோழன் அனிலா சர்மாவுக்கும் இடையே காதல் அரும்பியது. குலோத்துங்க சோழன் அனிலா சர்மா காதலுக்கு இரு வீட்டாரும் பச்சை கொடி காட்டினர். இதையடுத்து பேராவூரணி திருமண மண்டபத்தில் இருவருக்கும் இந்து மத முறைப்படி திருமணம் நடைபெற்றது. மணமக்கள் மாலை மாற்றிக் கொண்டனர். மணமகன் தாலி அணிவித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்தில் இரு வீட்டாரும் திரளாக கலந்து கொண்டனர். பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் என். அசோக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். G3 செய்திகளுக்காக பேராவூரணி செய்தியாளர் ஜகுபர் அலி. மணமக்களுக்கு G3 online டிவியின் வாழ்த்துக்கள்.